Mommy, Daddy, Story time!
வருடம் 2124. நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய விண்கலம் Stellar தனது முக்கியமான பயணத்தை விண்வெளியில் தொடங்கியது. மிகவும் திறமையான மற்றும் நேர்மையான கமாண்டர் சாரா மற்றும் அவரது குழுவினர் விண்கலத்தில் ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பை எடுத்து செல்கின்றனர். அதன் பெயர் Quantum Flux Capacitor. இந்த கண்டுபிடிப்பு விண்வெளி பயணத்தில் ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்தும் என்று அனைவரும் நம்பினர். அதே நேரத்தில் பிரபல திருடன் மேக்ஸ் கண்டுபிடிப்பை திருட விண்கலத்தில் ஒளிந்து கொண்டிருந்தான். மேக்ஸ் ஒரு பராமரிப்பு பணியாளராக மாறு வேடமிட்டு நம்பிக்கையுடன் ஆய்வகத்துக்குள் நுழைந்தான். அவன் குவாண்டம் ஃபிளக்ஸ் கெப்பாசிட்டரை எடுக்க முயன்ற பொழுது விண்கலத்தின் AI Sparky அதை கண்டுபிடித்தது. மேக்ஸுடன் விளையாட நினைத்த AI Sparky ஒரு கிளீனிங் ரோபோவை அங்கு அனுப்பியது. மேக்ஸ் கிளீனிங் ரோபோவை பார்த்து கொண்டிருந்த பொழுது அந்த ரோபோ சோப்பு நுரையை அவன் மீது தெளித்தது. அதனால் மேக்ஸ் தடுமாறினான். உடனே அந்த ரோபோ மேக்ஸை ஒரு பெரிய துணியால் சுற்றியது. அதன் பிறகு ஸ்பார்க்கி கமாண்டர் சாராவிற்கு ஒரு எச்சரிக்கையை அனுப்பியது. சாரா அங்கு வந்து பார்த்த பொழுது மேக்ஸ் ஒரு மம்மி போல் காட்சியளித்தான். அதை பார்த்ததும் சாராவால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. சாரா மேக்ஸை சிறையில் அடைக்கும் முன் கொடூரமான நெபுலா கேங்கால் விண்கலம் தாக்கப்பட்டது. நெபுலா கேங் உடன் நடந்த போராட்டத்தில் Stellar விண்கலம் பெரிதும் சேதமடைந்தது. எனவே சாரா அனைத்து குழுவினரையும் விண்கலத்திலிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றினாள். இறுதியில் சாரா மற்றும் மேக்ஸ் மட்டுமே அந்த விண்கலத்தில் இருந்தனர். வேறு வழியின்றி சாரா மேக்ஸை அழைத்து கொண்டு குவாண்டம் ஃபிளக்ஸ் கெப்பாசிட்டருடன் ஸ்டார் லூப் எனும் சிறிய விண்கலத்தில் ஏறி தப்பி சென்றாள். அவர்களின் பயணம் விண்வெளியில் தொடங்கியது. ஆனால் அது எளிதான பயணமாக அமையவில்லை. பிளானட் ஜூங்கில் ஸ்டார் லூப்பை தரையிறக்கினாள் சாரா. அங்குள்ள உள்ளூர் வியாபாரிகளிடம் எரிபொருளுக்காக பேச்சுவார்த்தை நடத்தினாள். அவள் வியாபாரிகளிடம் பிஸியாக பேசிக் கொண்டிருந்த பொழுது மேக்ஸ் குவாண்டம் ஃபிளக்ஸ் கெப்பாசிட்டர் வைக்கப்பட்டிருந்த ஸ்டோரேஜ் கம்பார்ட்மெண்ட்டுக்கு பதுங்கிச் சென்றான். மேக்ஸ் குவாண்டம் ஃபிளக்ஸ் கெப்பாசிட்டரை எடுக்க முயற்சி செய்த போது ஒரு பெரிய சத்தம் கேட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தான். அப்பொழுது ஒரு பெரிய ஏலியன் ஆட்டுக்கூட்டம் பிரகாசமான கண்களுடன் அங்கு நின்று கொண்டிருந்தது. அவன் சுதாரித்துக் கொள்வதற்கு முன் அந்த ஏலியன் ஆடுகள் அவனை முட்டி கீழே தள்ளி துரத்த ஆரம்பித்தது. அவனும் வேறு வழி இல்லாமல் விண்கலத்தை சுற்றி வட்டமாக ஓட ஆரம்பித்தான்.
சலசலப்பு சத்தம் கேட்டு சாரா அங்கு வந்த பொழுது மேக்ஸ் விண்கலத்தை சுற்றி ஓடுவதையும் ஆடுகள் அவனை துரத்துவதையும் கண்டாள். இதை பார்த்ததும் அவளால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. எப்படியோ ஒரு வழியாக சாராவும் மேக்ஸும் பிளானட் ஜூங்கிலிருந்து புறப்பட்டனர். ஆனால் அவர்கள் விரைவாக ஹோம்லாண்டுக்கு செல்ல வேண்டுமென்றால் ஒரே வழி நெபுலா 9 துறைமுக போற்றல்தான். ஆனால் நெபுலா 9 துறைமுகத்தை கடந்து செல்வது அவ்வளவு எளிதல்ல. அதை கடக்க வேண்டுமென்றால் அங்கு நடக்கும் Dance போட்டியில் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். சாராவின் நடன அசைவுகள் துல்லியமாகவும் இசைக்கு ஏற்றாற்போலவும் அமர்ந்திருந்தது. ஆனால் மேக்ஸ் கண்களை மூடிக்கொண்டு கை கால்களை மேலும் கீழும் அசைத்து நடனமாடினான். அவனுடைய கால்கள் தடுமாறி பல முறை கீழே விழுந்தாலும் மீண்டும் எழுந்து இசைக்கு சம்பந்தமே இல்லாமல் நடனமாடினான். அவனுடைய வித்தியாசமான நடன அசைவுகளை பார்த்த பார்வையாளர்கள் உற்சாகத்துடன் கைத்தட்டி சிரித்தனர். நீதிபதிகள் மேக்ஸ் வென்றதாக அறிவித்தனர். அவர்களுக்கு போர்ட்டல் வழியாக செல்ல அனுமதி கிடைத்தது. சாராவும் மேக்ஸும் நெபுலா 9ஐ விட்டு வெளியேறியதும் ஒரு புதிய சவாலை எதிர்கொண்டார்கள். அவர்கள் ஒன்றாக சேர்ந்து அந்த ஆபத்தை வென்றார்களா, அல்லது அவர்களின் வேறுபாடுகள் அவர்களை பிரித்து விடுமா? சாரா குவாண்டம் ஃபிளக்ஸ் கெப்பாசிட்டரை ஹோம்லேண்டில் சேர்த்தாளா, அல்லது மேக்ஸ் அதை கடத்தி சென்றானா என்ற பல கேள்விகளுக்கான பதில்களை அடுத்த எபிசோட்டில் பார்ப்போம். நன்றி.
Subscribe to Mommy Daddy Stories.